தீவிரவாதிகள் குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இவங்களோட காலம் பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரைக்கும். இதுக்கப்புறம் வந்து காந்தியடிகள் காலம் ஸ்டார்ட் ஆயிரும், சரிங்களா? இந்த தீவிரவாதிகள் யார் அப்படின்னா தீவிர தேசியவாதிகள் தான் இப்போ சொல்லலாம். பிரிட்டிஷாருக்கு எதிரான வெளிப்படையான போராட்டத்தில் ஈடுபடுறவங்க. மிதவாதிகள் எப்படி பிரிட்டிஷாரோட நீதி நியாய உணர்வுகளை நம்பிக்கை கொண்டிருப்பார். ஆனால் இவங்க வந்து பிரிட்டிஷாரோட நீதி நியாயம் அதெல்லாம் நம்பிக்கை நம்பிக்கை படமாட்டாங்க. பிரிட்டிஷார் வந்து வெறும் சுரண்டல் கொள்கைகளை மட்டும்தான் வகுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிடுவாங்க. ஸோ வெளிப்படையான போராட்டம் தான் வந்து தேவையணும் அப்படின்னு அப்படின்னு சொல்கிறவங்க தான் வந்து தீவிரவாதிகள். இந்த தீவிரவாதிகள் வந்து தோன்றதுக்கு காரணம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மிதவாதிகள் மீதான அதிருப்தி. அவங்க என்ன பண்ணுவாங்க, மனு கொடுப்பாங்க, மன்றாடுவாங்க. இந்த கொள்கைகள் வந்து தீவிரவாதிகளுக்கு பிடிக்காது, சரிங்களா? வெளிப்படையான போராட்டம் வேணும், எதையுமே போராடி தான் பெறணும் அப்படின்னு சொல்லியிருப்ப சொல்லியிருப்பாங்க. அடுத்து வங்கப்பிரிவினை. வங்கப்பிரிவினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் நடந்திருக்கும். அந்த டைமில் கர்சன் பிரபுவோட செயல்கள்லாம் வந்து அதிருப்தி அடைஞ்சிருக்கும். கல்கத்தா மாநகராட்சி சட்டம், இந்த சட்டம்லாம் போட்டு அதே மாதிரி சிஐடி நிறுவியிருப்பாங்க. இதெல்லாம் போட்டு வந்து இந்தியர்கள் மீதான அடக்குமுறை வந்து அதிகரிச்சிருக்கும். ஸோ அது ஒரு காரணம். சர்வதேச நிகழ்வுகள், அயர்லாந்து, ரஷ்யா, எகிப்து, துருக்கி, சீனா இங்கெல்லாம் வந்து புரட்சிகர இயக்கங்கள் தோன்றி அவங்க வந்து அவங்க வந்து விடுதலை அடைஞ்சிருப்பாங்க. இது ஒன்று. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறில் வந்து இத்தாலிக்கும் எத்தியோப்பியாவுக்கும் போர் நடக்கும். அதில் வந்து எத்தியோ எத்தியோப்பியா வந்து ஜெயிச்சிருவாங்க. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் ரஷ்யாவுக்கும் ஜப்பானுக்கும் போர் நடக்கும். இந்த குட்டி நாடான ஜப்பான் வந்து ரஷ்யா வந்து வீழ்த்திடும். ஸோ வந்து ஆங்கில அரசுங்கிறது ஒரு தோற்க தோற்கடிக்கக்கூடிய அரசு தான் அப்படிங்கிற எண்ணம் வந்து தோன்ற ஆரம்பிச்சிடும் இந்தியர்கள் மத்தியில். அடுத்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறுலேருந்து தொண்ணூற்றி எட்டு, தொண்ணூற்றி ஒம்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று பஞ்சங்கள் ஏற்படும். இந்த பஞ்சங்கள் போது இந்த பஞ்சங்கள் போது பிரிட்டிஷார் வந்து தலையிடா கொள்கையை வந்து பின்பற்றியிருப்பாங்க. அதே மாதிரி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறில் பிளேக், புபோனிக் பிளேக் வந்து பரவிட்டு இருக்கும். அந்த பிளேக் கமிஷனர் ராண்டோ அவங்க வந்து சரியாக கையாண்டிருக்க மாட்டாங்க. அதனால வந்து கொலை பண்ணிடுவாங்க. இதெல்லாம் தான் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க இப்போ தீவிரவாதிகள் தோன்றதுக்கு காரணம். முக்கியமான தீவிரவாத தலைவர்கள்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து திலகர் தான். திலகர் தான் வந்து தீவிரவாதிகளோட ஒட்டுமொத்த தலைவர். பாலகங்காதர பிறப்புன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு ஜூலை இருபத்தி மூணு மகாராஷ்டிரா பகுதிகளில் வந்து பிறந்திருப்பார். வழக்கறிஞராக இருந்திருப்பார். லோகமானிய திலகர்னு இவர் அழைக்கிறாங்க. தக்கான கல்விக் கழகம், டெக்கான் எஜுகேஷன் சொசைட்டி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலில் தொடங்குறாரு. அடுத்து வந்து ஃபெர்கசன் காலேஜ் வந்து புனேல ஆரம்பிக்கிறாரு. அவரோட முழக்கம் பார்த்தோன்னா சுயராஜ்யம் எனது பிற பிறப்புரிமை, அதை நான் அடைந்தே தீர்வேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறது திலகர் தான். வேலண்டைன் சிரோலி அவர் என்ன பண்ணியிருப்பார்னா இந்தியன் அண்ட்ரஸ்னு ஒரு புக் எழுதியிருப்பார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா திலகரை வந்து இந்திய அமைதியின்மையின் தந்தைன்னு சொல்லி குறிப்பிட்டிருப்பார், சரிங்களா? இந்த லால் பால் பால்னு சொல்லுவாங்கள்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா பால கங்காதர திலகர் தான் வந்து பால், சரிங்களா?
இவரோட நியூஸ் பேப்பர்ஸ் பார்த்தோம்னா கேசரி, மராத்தா. இந்த கேசரிங்கிறது மராத்தி நியூஸ் பேப்பர், மராத்தாங்கிறது ஆங்கில நியூஸ் பேப்பர். கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, Tnpsc ஆல்ரெடி கொஸ்டின் கேட்டிருக்காங்க இதில் கேசரிங்கிறது எந்த நியூஸ் பேப்பர் அப்படின்ட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினே பதினாலு வரைக்கும் மாண்டலே சிறையில் வந்து அடைக்கப்பட்டிருப்பார். கணபதி பண்டிகை, சிவாஜி பண்டிகை இது மூலமாக வந்து மக்களுக்கு விடுதலை உணர்வு வந்து ஊட்டியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் வந்து தன்னாட்சி இயக்கம் அனிபெசன்ட் ஆரம்பிச்சிருப்பாங்கல்ல, அவங்கள சேர்ந்து ஆரம்பிச்சிருப்பாங்க அகில இந்திய ஹோம் ரூல் லீக்குன்னு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு பெல்ஹாமில் ஆரம்பிச்சிருப்பார். இவரோட இறப்புன்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆகஸ்டில் வந்து இறந்துடுவார். இதுதான் திலகர். சரிங்களா? பார்த்துக்கோங்க, திலகரோட முழக்கத்தை பார்த்துக்கோங்க, அவரோட நியூஸ் பேப்பரை பார்த்துக்கோங்க. இந்திய அமைதியின்மையின் தந்தைன்னு சொல்லி திலகரை வந்து கூப்பிடுறாங்க. இதுக்கு தான் வந்து அவதூறு வழக்கு தொடக்க லண்டன் போயிடுவார். இது லாலா லஜபதி ராய். இவரோட பிறப்பு வந்து எயிட்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல பிறந்திருப்பார். பஞ்சாப் சிங்கம், பஞ்சாப் கேசரின்லாம் அழைக்கப்படுறவர் வந்து லாலா லஜபதி ராய் தான். இவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் வந்து பர்மாவுக்கு நாடு கடத்தியிருப்பாங்க. ஒரு அரசியல் கிளர்ச்சிக்காக நாடு கடத்தியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் அமெரிக்காவில் தன்னாட்சி இயக்கத்தை தோற்றுவிட்டது வந்து லாலா லஜபதி ராய் தான். சரிங்களா? இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வந்து சென்னை பகுதிகளில் வந்து ஆனி பெசண்டும், மகாராஷ்டிரா பகுதியில் திலகர் வந்திருப்பார். அமெரிக்காவில் தன்னாட்சி இயக்கத்தை தோற்றியது வந்து லாலா லஜபதி ராய். அதே மாதிரி அகில இந்திய தொழிற்ச தொழிற்சங்க காங்கிரஸ்னு ஒன்று ஆரம்பிச்சிருப்பாங்க. பம்பாயை தலைமையிடமாக கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் அதோட முதல் தலைவர் வந்து லாலா லஜபதி ராய் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஒத்துழையாமை இயக்கத்தை காந்தியடிகள் ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுக்கு வந்து ஆதரவு கொடுத்துருப்பாரு. அதே மாதிரி ரவுலட் சட்டம், சாலியன் வாலாபாய் படுகொலை இதுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் மத்திய சட்டப்பேரவையோட துணைத் தலைவராக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு சைமன் கமிஷன் வரும்ல, அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து த போராட்டம் நடத்தும் போது தடியடியில் வந்து இவர் இறந்துருவார். இவர் வந்து சமூக கண்ணோட்டம்னு பார்த்தோம்னா ஹிந்து ரிலீஃப் மூவ்மெண்ட்னு ஒன்று எயிட்டீன் நைன்டி செவனில் ஆரம்பித்து பஞ்சத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி பண்ணியிருப்பார். அதே மாதிரி சர்வன்ஸ் ஆஃப் பீப்புள் சொசைட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆரம்பிச்சிருப்பார். சர்வன்ஸ் ஆஃப் இந்தியன் சொசைட்டிங்கிறது வந்து கோபாலகிருஷ்ண கோகலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுகளில். சர்வன்ஸ் ஆஃப் பீப்புள் சொசைட்டிங்கிறது லாலா லஜபதி ராய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து ஆரம்பிச்சிருப்பார். சரிங்களா? இவரோட நியூஸ் பேப்பர் பார்த்தோம்னா ஆர்யா ஹெசட், வந்தே மாதரம் உருதுல ஆரம்பிச்சிருப்பார். சரிங்களா? இதெல்லாம் லாகூர்லேருந்து வெளிவந்திருக்கும். பீப்புள் அப்படிங்கிற ஒரு பேப்பரு, பஞ்சாபி அப்படிங்கிற நியூஸ் பேப்பர் லாலா லஜபதி ராயும் லாலா ஹன்ஸ்ராஜும் சேர்ந்து ஆரம்பிச்சிருப்பார். இதை இந்த வந்தே மாதரங்க நியூஸ் பேப்பரை பார்த்துக்கோங்க, அடுத்து எல்லாத்துலேயுமே வரும், அது கன்ஃபியூஸ் ஆகாமல். உருதுல வெளியிட்டவர் வந்து லாலா லஜபதி ராய். இவரோட புக்கு பார்த்தீங்கன்னா யங் இந்தியா. யங் இந்தியாங்கிறது புக்கு. யங் இந்தியான்னு நம்ம சொல்லும் போதே நம்ம காந்தியடிகள் ஞாபகம் தான் வரும். இவர் யங் இந்தியாங்கிற புக்கு பார்த்தீங்கன்னா லாலா லஜபதி ராய். யங் இந்தியாங்கிற யங் இந்தியாங்கிற நியூஸ் பேப்பர் பார்த்தீங்கன்னா காந்திஜி பத்தொம்பது பத்தொம்போதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில். அதே மாதிரி நியூ இந்தியான்னு பார்த்தோம்னா ஆனி பெசன்ட். அடுத்து அன்ஹாப்பி இந்தியா. இது ரெண்டு புக்குமே வந்து பார்த்திங்கன்னா லாலா லஜபதி ராய் தான்.
அவ்வளோதான் லாலா லஜபதி ராய். அடுத்து பார்த்தோம்னா பிபின் சந்திரபால். பிபின் சந்திரபால் பார்த்தீங்கன்னா வந்து லால் பால் பாலுமாங்கல்ல, அதில் ஒரு பால் தான் பிபின் சந்திரபால். பிறப்புன்னு பார்த்தோன்னா எயிட்டீன் ஃபிஃப்டி எயிட் சில்கட்டில் இன்னைய பங்களாதேஷில் வந்து பிறந்திருப்பார். இந்தியாவில் புரட்சிகர சிந்தனைகளோட தந்தைன்னு சொல்லி இவர் அழைக்கப்படுறது தான் பிபின் சந்திரபால். இவரோட நியூஸ் பேப்பர் பார்த்துக்கோங்க, வந்தே மாதரம். அதே மாதிரி வந்தே மாதரம் யார் ஞாபகம் வந்துடும்? லாலா லஜபதி ராய் உருதுலையும் எழுதியிருப்பார். அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா போயிட்டு இந்தியா ஹவுஸ் இருக்கும், லண்டன் இந்தியா ஹவுஸ் சொல்லுவோம்ல, அங்கே வந்து நெருங்கிய தொடர்பு வச்சுருப்பார். தானே ஹர்சன்வில்லி படுகொலை நடந்திருக்கும். இதெல்லாமே ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அங்கேருந்து தான் சுவராஜ் அப்படிங்கிற பத்திரிக்கை வந்து ஆரம்பிச்சிருப்பார். அதே மாதிரி நியூ இந்தியாங்கிற வீக்லி நியூஸ் பேப்பரும் இவர் தான். வந்தே மாதரம், அதே மாதிரி ஸ்வராஜ், நியூ இந்தியாங்கிறது வந்து இவர் தான். நியூ இந்தியாங்கிற நமக்கு வந்து யார் ஞாபகம் வந்துடும்? ஆனி பெசன்ட் ஞாபகம் வந்துடும். நியூ இந்தியாங்கிற வீக்லி வந்து Annie Besant, new sorry New India weekly, சரிங்களா? இது வந்து யார் அப்படின்னு பார்த்தோன்னா இவர் பிபின் சந்திரபால். டெய்லி தான் வந்து ஆனி பெசன்ட். அடுத்து வந்தே மாதரம் வழக்குன்னு ஒன்று வழக்கு நடந்திருக்கும் அந்த நியூஸ் பேப்பர் எழுதுறதுக்காக. அதில் வந்து அரபி இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஆறு மாதம் சிறை தண்டனை இவருக்கு கிடச்சிருக்கும். இறப்புன்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு மே இருபதில் வந்து இறந்திருப்பார். இவர் வந்து காந்தியடிகளோட எந்த போராட்டத்தையுமே ஆதரிச்சிருக்க மாட்டார். எடுத்து பார்த்தீங்கன்னா ஒத்துழையாமையாக இருக்கட்டும், எதையுமே ஆதரிச்சிருக்க மாட்டார். அடுத்து அரவிந்த கோஸ் பார்த்தீங்கன்னா வந்து பிறப்பு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டில். இவர் வந்து ஆல்ரெடி தீ தீவிரவாதியிலேருந்து ஆன்மீகவாதியாக மாறினவர் யாருன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அரவிந்த கோஸ் Tnpsc யில் ஒரு கொஸ்டின், சரிங்களா? தீவிரவாதியாக இருந்து ஆன்மீகவாதியாக ஆன்மீகவாதியாக மாறியவர் யாருன்னு. ஒரு நியூஸ் பேப்பர் வந்தே மாதரம் இங்கிலீஷ் பிபின் சந்திரபால் எழுதியிருப்பார்ல, அதில் வந்து எடிட்டராக இருப்பார் இவர், சரிங்களா? அதை அதில் எழுதியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் அலிப்பூர் வெடிகுண்டு வழக்கில் வந்து சிறை தண்டனையை அனுபவிச்சிருப்பார். அதுக்கப்புறம் தான் வந்து இந்த வழக்கில் ஆதரவாக சிஆர் தாஸ் வந்து வாதாடி வெளில வந்திருப்பாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பாண்டிச்சேரிக்கு போயிட்டு ஸ்ரீ அரபிந்தோ ஆசிரமம் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் அமைச்சிருப்பாங்க. இவர் பார்த்தீங்கன்னா யுகந்தர் இதெல்லாம் வந்து புரட்சிகர நாளிதழ் பெங்காலில் வெளி வந்திருக்கும், அதுலேயும் கட்டுரை எழுதியிருப்பார். தர்மம் அப்படிங்கிற வீக்லி நியூஸ் பேப்பர் இங்கிலீஷில் இருக்கும், அதை ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது டிசம்பர் அஞ்சில் வந்து இறந்துடுவார், சரிங்களா? முக்கியமாக ஒரு நியூஸ் பேப்பர் பார்த்துக்கோங்க. தீவிரவாதியாக வந்து ஆன்மீகவாதியாக மாறியிருப்பார். பாண்டிச்சேரியில் போயிட்டு இறந்துருப்பார், சரிங்களா? அவ்வளோதான் தீவிரவாதிகள், சரிங்களா? Thank you.